நான் முக்கியமான அவசியமான ஒருவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன் அவர்தான் தக்காளி தெரியும் அது என்ன மணத்தக்காளி என்ற கேள்வி உங்களுக்குள் எழுகிறதா மணத்தக்காளி சற்று அடர்ந்த பச்சை நிற இலைகளைக் கொண்டு செடி வகையை சார்ந்தது மெல்லிய தண்டு அமைப்புடன் சிறு சிறு வெள்ளை நிற பூக்கள் இருக்கும் கருமை நிறத்தில் உருண்டையான சிறு பழங்களைக் கொண்டது இவை தவிர்த்து உலகமாதா விடைக்கந்தம் வாயசம் காகமாசி என பல பெயர்கள் உண்டு எங்களின் வட்டாரப் பெயர்களையும் மருத்துவ பயன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் வெப்பம் காரணமாக எவ்வித நோய்களும் நம் உடலுக்கு ஏற்படாமல் மனத்தக்காலை பாதுகாப்பு அளிக்கும் தனது குளிர்ச்சித் தன்மையால் நோய்களை தடுக்கும் கிராமங்களில் வளர்ந்த சிறுவர்கள் மணத்தக்காளியின் பழங்களை சாப்பிட்டிருப்பார்கள் மணத்தக்காளியின் பழங்களை முகத்தில் பூசி விளையாடுவதும் அப்படியே சாப்பிடுவதும் சிறுவர் சிறுமிகளின் உடல் வெப்பத்தை அவர்களுக்கே தெரியாமல் குறைக்கும் வயிற்றிலும் குடற்பகுதியிலும் உண்டாகும் புண்களை குணப்படுத்தும் திறன் மணத்தக்காளியிடம் உண்டு வாய்ப்புண் ஏற்பட்டதுமே கிராமங்களில் தேடப்படும் முதல் மூலிகை மணத்தக்காளிதான் இதன் கீரை மற்றும் பழங்கள் இரண்டுக்கும் வயிற்று புண்களை குணமாக்கும் சக்தி இருப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன மணத்தக்காளி பழங்களை நன்றாக உலர வைத்து வற்றலாக பயன்படுத்தலாம் நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதன் வற்றல் சிறந்த மருந்து பசியை அதிகரித்து உடலுக்கு போஷாக்கை வழங்கும் காரணமாக நாவில் ஏற்படும் கசப்பு மற்றும் வேறு காரணங்களால் ஏற்படும் வாந்தி உணர்வை கட்டுப்படுத்தும் உணவுப் பொருளாகவும் மணத்தக்காளி வற்றலை தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்கவும் இதன் வற்றல் பயன்படுகிறது சிறுநீர் பெருக்கை அதிகரித்து சிறுநீர் பாதை தொடர்பான நோய்களையும் குணமாக்கும் வற்றலை லேசாக நெய்யில் வதக்கிய பின்பு பயன்படுத்தலாம் வாய்பன் இருக்கிறதா மணத்தக்காளி இலையை பிழிந்து சாறு எடுத்து தண்ணீரில் கலந்து குடிக்க வாய்ப்பு மறையும் இதை வாய்க்குப்பளிக்கும் நீராகவும் வாய்ப்புண் இருப்பவர்கள் பயன்படுத்தலாம் மணத்தக்காளி இலைகளோடு பருப்பு சேர்த்து கடைந்து அதன் வற்றலையும் துணைக்கு சேர்த்து மணத்தக்காளி பருப்பு கடைசல் சமைக்கலாம் வயிற்றுப்புண் இரத்தக் குறைவு உடல் சோர்வு போன்றவற்றை நீக்கும் மருந்தாக இந்த பருப்பு கடைசி பயன்படும் நோய் நீக்குவது உபயோகிக்கலாம் மணத்தக்காளி கீரையுடன் பசலைக்கீரை சேர்த்து சமைத்து சாப்பிடுவது வேநிற்கால நோய்களை தடுப்பதற்கான சிறந்த உணவு மணத்தக்காளியை கீரையாக பயன்படுத்த சளி இருமல் போன்ற கப நோய்களும் விலகும் என்கிறது சித்த மருத்துவம் மணத்தக்காளி செடியை அரைத்து நீரிலிட்டு காய்ச்சி அந்த நீரைக் கொண்டு புண்களை கழுவலாம் கருப்பு நிறத்திலும் சில வகைகளில் சிவப்பு நிறத்திலும் இதன் பழங்கள் காணப்படும் பழுக்காத காய்களை உட்கொள்வது நல்லதல்ல பல்வேறு காலகட்டங்களில் ஏற்பட்ட பஞ்சங்களின் போது இதன் பழம் உணவாக அமைந்துள்ளது செரிமான பாதையில் உண்டாகும் புற்றுநோய் சார்ந்த ஆய்வில் மணத்தக்காளி சிறந்த முடிவுகளை கொடுத்திருக்கிறது ஈரல் பாதிப்புகளை தடுக்கும் ஆற்றல் மனத்தக்காளிக்கு இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுப்பதாகவும் சமீபத்திய ஆய்வு உறுதிப்படுத்துகிறது நோய் வராமல் தடுக்கவும் நோய் ஏற்பட்டாலும் அதை போக்கும் வல்லமையும் மணத்தக்காளிக்கு உண்டு தாகத்தை தணிக்க மணத்தக்காளி பழம் உதவும் உடலுக்கு ஆற்றலை கொடுக்கவும் மலத்தை இழக்கவும் பசியை தூண்டவும் மணத்தக்காளி பழத்தை பயன்படுத்தலாம் மணத்தக்காளி காரக்குழம்பை ரசித்து பாருங்கள் மீண்டும் மீண்டும் சாப்பிட தூண்டும் இவ்வளவு பலன்கள் நிறைந்து மணத்தக்காளி எளிதாக வளரும் பழங்களை பிசைந்து விதைகளை தூவி தொட்டிகளில் கூட வளர்க்கலாம் ஒரு மழை பெய்தால் போதும் வினை பரவல் மூலம் ஏற்கனவே மண்ணில் புதைந்து கிடக்கும் மணத்தக்காளியின் ஆதாரம் முளைக்கத் தொடங்கிவிடும் மணத்தக்காளி போன்றே உருவ அமைப்புடைய சில செடிகள் சாப்பிட உகந்தவையல்ல மணத்தக்காளி தானா என்று உறுதிப்படுத்திக் கொண்டு பயன்படுத்துங்கள் மணத்தக்காளியின் பழுக்காத காய்களை உட்கொள்வது நல்லதல்ல